நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு சித்திரை நட்சத்திர பலன்கள் என்ற அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். இது ஒரு செவ்வாயின் நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் பலன்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இவர்கள் காரியவாதி, ஊர் சுற்றுதல், கண்ணோய், மச்சங்கள் அதிகமாக இவர்களிடையே காணப்படும், ஏழ்மை, வறுமை போன்றவைகள் இவர்களை தென்படும், உயரமான தோற்றம், நிலையான புத்தியின்மை, கல்விமான், எதிரிகளிடம் கூடா நட்பு, தைரியசாலி, கீர்த்தி, நற்குணங்கள், பரந்த நோக்கம், திறமைசாலி, பிறர் குணம் அறிந்து செயல்படுதல், எதிலும் வெற்றி, எதிரிகளை தந்திரமாக கையாளுதல் போன்றவை இவர்களிடத்திலே காணப்படும். இதிலே ஒன்றாம் பாகத்தில் பிறந்தவர்கள் பலன்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், தன் காரியங்களிலே காரியவாதியாகவும் ஊர் சுற்றும் பழக்கங்களுடனும் கண்களிலே வியாதிகளுடனும் சொன்ன வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லும் குணங்களுடனும் திரேகத்தில் மச்சங்களுடனும் கூடி இவர்கள் காணப்படும். இதிலே இரண்டாம் பாகத்தில் பிறந்தவர்கள் பலன்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஏழ்மை, வறுமைகளுடன் உயரமான தோற்றமும் சிற புத்தி இல்லாமலும் வெளியே சுற்றுபவர்களாகவும் கல்வியில் ஊக்கம் கொண்டவர்களாகவும் எதிரிகளுடைய பகைவர்களுடைய குணமறியாது நட்பு கொண்டிருப்பார்கள். அதேபோல் மூன்றாம் பாகத்தில் பிறந்தவர்கள் பலன்கள் எப்படி இருக்கு என்று சொன்னால், தைரியஸ்தர்களாகவும் படித்தவர்களாகவும் கீர்த்தி பெறுபவர்களாகவும் பராக்கிரமசாலியாகவும் நல்ல குணங்களுடனும் பரந்த நோக்கமுடையவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். இதிலே நாலாம் பாகத்தில் பிறந்தவர்கள் பலன்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், திறமசாலிகளாகவும் பிறருடைய குணமறிந்து நடப்பவர்களாகவும் வெற்றி பெறுபவர்களாகவும் இருப்பார்கள். எதிரிகளிடம் தாழ்ந்து போகுதலும் அடிபணிதல் போன்ற குணமும் இவர்களிடத்திலே காணப்படும். நேயர்களே, நாம் இப்போது சித்திரை நட்சத்திர பலன்கள் என்ற அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு தலைப்பிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.